அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் 4ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த அக்டோபர் 4 என்ன அப்படின்னா திருப்பூர் குமரன் அவர்களுடைய பிறந்த தினம். 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் நாள் பிறந்தார். இந்திய விடுதலை போராட்ட தியாகி, நாம கொடிக்காத்த குமரன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். 1932ஆம் ஆண்டு சட்ட மறுப்பு இயக்கம் மீண்டும் தொடங்கிய போது அப்போ அதற்காக அங்கே வந்து அவருடைய ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசபக்த இளைஞர்கள் எல்லாம் அந்த அமைப்பு ஒன்று கூடி அதற்காக அறவழியில் வந்து போராட்டத்தை தொடங்குறாங்க. அப்போ அந்த போராட்டத்திற்கு இவர் தேசிய கொடியை ஏந்தி தலைமை தாங்கி அந்த போராட்டத்திற்கு வந்து இவர் தலைமை தாங்குகிறார். அந்த போராட்டத்தில் தான் வந்து காவலர்களால் வந்து தடியடிக்கு ஆளாக்கப்படுகிறாருங்க. அப்போ தடியடிக்கு உட்படும் போது அவர் ஃபுல்லாக அந்த 1932 ஜனவரி 10ஆம் நாள் தாக்கப்படுகிறார். அவர் மயங்கிய நிலையில் கீழே விழுந்த பிறகும் கூட நம்ம தேசிய கொடியை கீழே விடாமல் தூக்கி உயர்த்தி பிடித்தவர் தான் நம்முடைய கொடிக்காத்த குமரன் அவர்கள். அதன் பிறகு 1932 ஜனவரி 11ஆம் நாள் தன் இன்னுயிரை விட்டுவிட்டார். இப்படிப்பட்ட நம்முடைய இந்திய விடுதலை போராட்ட தியாகிக்காக நம்முடைய திருப்பூரில் வந்து ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய 100வது பிறந்தநாள் அன்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் தபால் தலை வந்து அதற்கு வெளியிடப்பட்டிருக்கிறதுங்க. இப்படி இந்திய விடுதலை போராட்டத்திற்காக தன் இன்னுயிரை விட்ட திருப்பூர் குமரன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் 4ஆம் நாள். அதன் பிறகு இந்த அக்டோபர் 4 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரளாதேவி அவர்களுடைய நினைவு தினம். இவர் 1986ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. யார் சரளாதேவி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசா சட்டமன்றத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சரளாதேவி அவர்கள் தான். இவர் 1921ஆம் ஆண்டே காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து ஒடிசா மாநிலத்தின் சார்பாக சேர்ந்த முதல் பெண் பிரதிநிதி. அதே மாதிரி இந்திய தேசிய காங்கிரசினுடைய பிரதிநிதியாக, பெண் பிரதிநிதியாக ஒடிசா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய சரளாதேவி அவர்கள் தான். இவர் காந்தியடிகளுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியடிகளுடைய அனைத்து போராட்டங்களிலும் ஒடிசா மாநிலத்தின் சார்பாக கலந்து கொண்டவர் தான் நம்முடைய சரளாதேவி அவர்கள்ங்க. அவருடைய நினைவு தினம் இந்த அக்டோபர் 4ஆம் நாள். அதன் பிறகு இந்த அக்டோபர் 4ஆம் நாள் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய பிறந்த தினம். இவர் 1884ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் நாள் பிறந்தார். சுப்பிரமணிய சிவா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலைக்காக தன்னுடைய அதாவது ஆன்மீகத்தையும் இணைத்து போராடியவர் தான் நம்முடைய சுப்பிரமணிய சிவா அவர்கள். மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். ஞானபானு அப்படிங்கிற ஒரு தேசபக்தி இதழையும் வந்து அவர் நடத்தி வந்தார். இவர் திருவனந்தபுரத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து நிறைய சொற்பொழிவுகளை நடத்தி கொண்டிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ணுதுன்னா இவர் நாட்டை அந்த மாநிலத்தை விட்டே வந்து இவர் அனுப்பிடுறாங்க. அதன் பிறகு இவர் என்ன முடிவெடுக்கிறார்னா, ஊர் ஊராக சென்று தேசபக்தி பிரச்சாரம் வந்து அவர் மேற்கொள்கிறார். அப்போது தான் அவர் தூத்துக்குடிக்கு வந்து வரும்போது தான் அங்கே வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய நட்பு ஏற்படுகிறது. இருவரும் மிகச்சிறந்த நண்பராக விளங்கினார்கள். அவர்கள் இருவருக்கும் பக்க பலமாக பாரதியார் அவர்கள் விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்ட சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் 4ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.